செடிக்கு அந்த இலை வழியா தான் அதோட சூரிய ஒளி அறுவடைன்னு சொல்லுவோம். செடி வந்து எப்படின்னா படிச்சிருப்போம், போட்டோசிந்தசிஸ் படிச்சிருப்போம்ல உங்களுக்கு. சூரிய ஒளி அறுவடை தான் வந்து செடி வந்து அதோட தண்டு வழியா சேமிச்சு வச்சுக்கிறது. பூ பூக்கிறதுக்கு, காய் காய்க்கிறதுக்கெல்லாம் வந்து தண்டு வழியா சேமிச்சு வச்சு அதை வந்து பூவா மாத்துறது, காயா மாத்தி பழமா வருது. அப்ப அதுக்கு தேவையானது மெயின் வந்து மண் வளம் தான். மண் எந்த அளவுக்கு வளமா இருக்கோ அந்த அளவுக்கு செடி வந்து நல்லா வந்து வளரும் உங்களுக்கு. அப்ப எல்லார் வீட்லயும் இப்ப செடி வச்சிருக்கீங்களா? யார் வீட்டுல செடி வச்சிருக்கீங்க? என்னென்ன செடி வச்சிருக்கீங்க? தக்காளி, கத்திரிக்காய். சரி, அதெல்லாம் தொட்டியில வச்சிருக்கீங்களா? பின்னாடி வீட்டுக்கு பின்னாடி தோட்டம் மாதிரி போட்டுருக்கீங்களா? எந்த மாதிரி தோட்டம் மாதிரி? அதுக்கு எப்படி மண் தயார் பண்ணிருக்கீங்க நீங்க? செம்மண், வேற களிமண், வேற உரங்கள் ஏதாவது போட்டிருப்பீங்களா? என்னது காய்கறி கழிவுல அப்படியே போட்டுறீங்களா? இல்ல அதை கம்போஸ்ட், அதாவது என்ன சொல்றது, உரமாக்கி போடுறீங்களா? அப்படியே போட்டா மக்கிருதா? இப்ப வெங்காயத்தோல் முட்டைத்தோல்லாம் அப்படியே போடுவீங்க, அது மக்கிருதா? நாலு மாசம் அஞ்சு மாசம் ஆனாலும் அப்படியே தான் இருக்கும். அதெல்லாம் வந்து பவுடர் ஃபார்ம்ல கொடுக்கணும் நீங்க. பவுடர் ஃபார்ம்னா என்ன சொல்றது, முட்டைத்தோல்லாம் நீங்க மேலாப்புல போட்டீங்க, வெங்காயத்தோல்லாம் மேலாப்புல போட்டீங்கன்னா அது வந்து சீக்கிரம் மக்காது. எந்த ஒரு பொருள் மக்கணும் அப்படின்னா மண்ணுக்குள்ள போடணும். மேலாப்புல போட்டா மக்காது. எதை வேணாலும் மண்ணுக்குள்ள போட்டு மண்ணுக்குள்ள போட்டு மேல மண்ணை போட்டாதான் மண்ணுல இருக்க நுண்ணுயிர்கள் தான் வந்து அதை சாப்பிட்டு மக்க வைக்குது. அப்ப அந்த நுண்ணுயிர்களுக்கு சாப்பாடு என்னது? நுண்ணுயிர்களுக்கு எப்படி சாப்பாடு கொடுக்கணும்னா வந்து நம்ம எதனால புளிச்ச தயிர் இருக்குல்ல, புளிச்ச தயிர் இல்ல சாணி கரைசல், சாணமோட கரைசல், அந்த மாதிரி புளிச்ச தயிர், நாட்டு சர்க்கரை, இனிப்பா ஏதாவது. ஏன் புளிச்ச தயிர்ல என்ன இருக்கு? அதே நல்ல பாக்டீரியா இருக்குல்ல நமக்கு, அதனால தயிரா மாறுது. பால் வந்து தயிரா மாறுறதுக்கு வந்து புளிச்ச தயிர் நல்ல பாக்டீரியாஸ் இருக்குல்ல, அதனால வந்து மாறுது. அப்ப அது தேவை, மண்ணு வளமா இருக்கிறதுக்கு நுண்ணுயிர்கள் தேவை. அந்த நுண்ணுயிர்களுக்கு வந்து மண்ணுல வந்து நம்ம வந்து உரங்கள் போடணும். இதுதான் வந்து பேசிக்கானது. இப்ப நீங்க சொன்ன மாதிரி என்னென்ன செடி தொட்டியில யாரும் வச்சிருக்கீங்களா? செடி தொட்டியில பூச்செடி, ரோஸு, மல்லிகைப்பூ அந்த மாதிரி எதுவும் வச்சிருக்கீங்களா? தண்ணி தொட்டியில தண்ணி வச்சு ஊத்துறீங்க, மண்ணு சீக்கிரமா தண்ணி வெளியே வந்துருதா இல்ல அப்படியே தேங்கி நிக்குமா? வெளியே வந்துடணும். தேனி தண்ணி தேங்கி நிக்கவே கூடாது உங்களுக்கு. எப்ப வந்து தொட்டியில எந்த தொட்டியில எந்த செடி வச்சிருந்தாலும் தண்ணி அதிகமா ஊத்துனாலும் சரி, மழை பெஞ்சாலும் சரி, தண்ணி தேங்காம வெளியே வந்துடணும். ஹோல்ஸ் கண்டிப்பா இருக்கணும், வெளியே வந்துடணும். ஏன்னா தண்ணி தேங்கிட்டே இருந்துச்சுன்னா உள்ள வேர்கள் நோய் வந்துடும். கீழே ஹோல்ஸ் போடாம நீங்க வச்சிருந்தீங்க அப்படின்னா தொட்டியில மண்ணோட ஹோல்ஸ் போடாம வச்சுன்னா தண்ணி இருந்துகிட்டே இருக்கும். அப்ப வேர்கள் நோய் வந்து மேல வந்து பச்சை பசேன்னு இருக்கும், ஒரு நாள் மொத்தமா வாடிரும். இப்ப தண்ணி ஊத்தலன்னா என்ன ஆகும்?
தண்ணி ஊத்தலைன்னா வாடும், நம்ம கண்ணுக்கு தெரியும், வாஞ்சி வாடி போயிருச்சு கண்ணுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீ ஒரு நாள் தண்ணி ஊத்துனா கூட ஊருக்கு போயிருப்பீங்க, தண்ணி ஊத்தாம இருந்தா கூட காஞ்சிரும். வந்து ஊத்துனீங்கன்னா செடியை பொறுத்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துல வந்து அந்த இலை வந்து நல்லா பிரிஸ்க் ஆயிரும் உங்களுக்கு, அந்த அளவுக்கு இதாயிரும். பட் தண்ணி அதிகமா இருந்தா நமக்கு தெரியுமா? தொட்டிக்குள்ள தெரியாது. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா உள்ள இருக்க வேர் வந்து அழுக ஆரம்பிச்சு. தண்ணி இருந்துகிட்டே இருந்துச்சு, நம்ம தண்ணிக்குள்ளே இருக்க முடியுமா? முடியாது. தண்ணிக்குள்ள என்ன வேணும்? நமக்கு காத்து வேணும், எல்லாம் வேணும். இப்ப அப்படின்றப்ப தண்ணிக்குள்ளே இருந்துச்சுன்னா நமக்கு வந்து வேர் அழுகல் வந்து அது வரைக்கும் பச்சை பச்சைன்னு இருக்கும். திடீர்னு ஒரு நாள் வந்து ஃபுல்லா வந்து பட்டு போயிடும் அப்படியே. ஏன்னா நல்லா தான் தண்ணி ஊற்றினா டெய்லி தண்ணி ஊற்றினா சொல்லுவோம். டெய்லி தண்ணி ஊற்றவும் கூடாது செடிக்கு, தேவையான அளவு தான் ஊற்றணும். காய காய ஊற்றுனாதான் நமக்கு வந்து அதுல இருந்து சத்துக்கள் எடுத்துக்கும் உங்களுக்கு. இப்ப மண் கலவை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்ப வீட்டுல நீங்க வச்சிருக்கேன்னு சொல்றீங்க மாடி தோட்டம். இப்ப வீடு இல்லை, வீட்டுல இடம் இல்லாதவங்களுக்கு மாடி தோட்டத்துல எப்படி யூஸ் பண்ணலாம், என்ன மாதிரி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, வீட்டுல இருக்க பழைய பெயிண்ட் வாளி இருக்குல்ல, பழைய பெயிண்ட் வாளி, பழைய டப்பா, தெர்மோகோல் டப்பா, அந்த மாதிரிலாம் எடுத்துக்கலாம். ஏன்னா வெளியே இருக்கிற அந்த அவுட்டர் வந்து பெரிய விஷயம் கிடையாது. உள்ள இருக்க மண்ணு வளமா இருந்துச்சுன்னா தான் நமக்கு வந்து ஈல்டு கிடைக்கும். இப்ப தரையில வைக்கிறோம், நீங்க சொன்னா தரையில செம்மண் போட்டுறீங்க, உரம் போட்டுறீங்க, வைக்கிறீங்க, மண்ணோட செடியோட வேறு எல்லா சைடும் போகும். தொட்டியில வைக்கிறீங்கன்னா எங்க போகும்? எந்த தொட்டி வைக்கிறோமோ அந்த தொட்டிக்குள்ள மட்டும்தான் இருக்கும் உங்களுக்கு. அப்ப அந்த தொட்டியை விட்டு வேர் வெளியே போகாது. அப்ப அந்த தொட்டிக்குள்ளேயே நம்ம எல்லா நியூட்ரிஷனும் கொடுக்கணும். மண்ணுல எல்லா சத்தும் நம்ம சேர்த்தா மட்டும்தான் அந்த செடி நல்லா வளரும் உங்களுக்கு. அப்ப மண்ணுலேயே வந்து ரெண்டு வகை இருக்கு, இருமண் பாடுன்னு சொல்லுவோம். இப்ப மண்ணு செம்மண் என்ன பண்ணும்? தண்ணி ஊத்துனா என்ன பண்ணும்? செம்மண் உரியும், ரொம்ப இறக்காது. மண்ணுல ஊத்துனா கடல் மண் இருக்குல்ல, ஆத்து மண்ணுன்னு சொல்லுவோம், அதுல தண்ணி ஊத்துனா என்ன ஆகும்? சீக்கிரமா வெளியே வந்துடும். களிமண்ணு, களிமண்ல வந்து தண்ணி ஊத்துனா சகதி மாதிரி தானே இருக்கும், சீக்கிரமா வந்து இதாகாதுல, காயாது, சீக்கிரமா உறிஞ்சிக்காது உங்களுக்கு. அப்படின்ற போது மண்ணு நம்ம பக்கத்துல எப்படி இருக்குன்றத பார்க்கணும். இப்போ உங்க வீட்டு பக்கத்துல மேல் மண்ணுன்னு சொன்னா, மேல் மண்ணுன்னா வீட்டு பக்கத்துல செடி முளைச்சிருக்கும்ல, வீட்டுக்கு வெளியே செடி முளைச்சிருக்கும் போது மேல ஒரு சில இடத்துல மட்டும் முளைக்காம இருக்கும். அதே மாதிரி கிராமத்துல பார்த்தா தெரியும், ஒத்தையடி பாதைன்னு சொல்லுவாங்க. ஒத்தையடி பாதையில ஏன் அந்த இடத்துல மட்டும் செடி வளரல? நடந்துகிட்டே இருக்கும், அது ஏன் வளரல? ஏன் இந்த புல்லு மேல நடக்க மாட்டோமா? வந்து கிடையாது உங்களுக்கு. இப்ப நுண்ணீர்கள் வேணும் அப்படின்னா மேல் மண்ணுல நுண்ணீர்கள் கண்டிப்பா இருக்கும். இப்ப நிறைய பேர் கிராமத்துல இருந்து வந்திருப்பீங்கன்னா தெரியும், உழவு ஓட்டிட்டு வண்டல் மண் அடிப்பான்னு சொல்லுவாங்க. கிராமத்துல வந்து ஆத்து ஃபுல்லா தண்ணி போய் சேர்ந்துருக்கும்ல, மழை பெஞ்சு அரிச்சிட்டு போய் மேல் மண்ணெல்லாம் அரிச்சிட்டு போய் வந்து ஆத்துல போய் இருக்கும், இல்ல கம்மால போய் இருக்கும். கம்மா மண்ணை வந்து அடிப்பாங்க திருப்பியும். எதுக்குன்னா அந்த மேல் மண்ணில் ஃபுல்லா அரிச்சிட்டு போயிடும் மழை பெய்யும் போது, அரிச்சிட்டு போய் கம்மால போய் வச்சிரும். அப்ப அந்த மண்ணை வந்து கோடை காலத்துல கோடை உழவு பண்ணிட்டு, கோடை காலத்துல தண்ணி இல்லாம இருக்கனால எல்லாம் வந்து காஞ்சு போயிருக்கும் கம்மாலாம். அந்த நேரத்துல வந்து மேல் மண், அந்த வண்டல் மண்ணை எடுத்துட்டு வந்து எல்லா நம்ம நிலத்துல ஃபுல்லா அடிப்பாங்க. எதுக்குன்னா அந்த மேல் மண் டாப் சாயில்னு சொல்லுவோம். இந்த டாப் சாயில் தான் வந்து நுண்ணீர்கள் அதிகமா இருக்கும். அதுலதான் வந்து நுண் செடிகள் வளர்றதுக்கான இது நம்ம சொல்லுவோம்ல, கையில ஒரு கைப்பிடி மண்ணில் வந்து கோடிக்கணக்கான நுண்ணுயிர்கள் இருக்கு, நம்ம கண்ணுக்கு தெரியாது அந்த அளவுக்கு இருக்கு. மண்ணு வந்து உருவாகிறதுக்கு நீ கேள்விப்பட்டீங்களா, எவ்வளவோ வருஷம் ஆகுன்றாங்க. ஒரு மலையில இருந்து கல்லை உடைச்சுதான் மண்ணு உருவாகுது. அந்த அளவுக்கு வந்து மண்ணு உருவாகிறது கஷ்டமா. நம்ம வந்து மண்ணை வந்து அந்த அளவுக்கு நம்ம அதை மதிக்கிறது கிடையாது, அதுல அவ்வளவு நுண்ணுயிர்கள் இருக்குன்னு தெரியாது. சரி, மண்ணுல எதை போட்டாலும் மக்குன்னு சொல்றோம்ல, விதை போட்டா மட்டும் ஏன் முளைக்குது? இப்ப காஞ்ச இது போடுறோம், வெங்காயத்தோல் போடுறோம், மக்கிறது போடுறோம், மண்ணுல போட்டாதான் மக்கும். ஏன்னா மண்ணுல நுண்ணுயிர்கள் இருக்கு. மண்ணுல போட்டு மூடிட்டோம் அப்படின்னா கொஞ்ச நாள்ல எந்த அளவுக்கு அதுல நுண்ணுயிர்கள் இருக்கோ அதுக்கு ஏத்த மாதிரி சீக்கிரமா மக்கும். விதை போட்டா மட்டும் எப்படி அது முளைக்குது? அதுவும் மக்கில போகணும். அப்ப மண்ணுக்கு வந்து அந்த அளவுக்கு அறிவு இருக்கு, எதை வந்து முளைக்க வைக்கணும் எதை மக்க வைக்கணும்ன்றது மண்ணுக்கு அந்த நுண் கிருமிகளுக்கு அதுக்கு இருக்கு. மண்ணுல போட்டு நம்ம தண்ணி ஊத்துனாதான் அது முளைச்சு வரணும், இந்த இதை முளைச்சு வரணுன்றது விதைக்கு விதைக்கு இருக்கிற அறிவுகள் இருக்கு. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு, அதுவும் ஒரு உயிர் தான். அந்த உயிர்களுக்குமே அந்த அந்த அதுக்கேற்ற அறிவுகள் இருக்கிறனாலதான் எதை முளைக்க வைக்கணும் எதை மக்க வைக்கணும்ன்றது மண்ணுக்கு தெரியும் நமக்கு. இப்ப நான் சொன்ன மாதிரி மண் கலவை தயார்படுத்துறோம். மண்ணு சொன்னல செம்மண் களிமண். அப்ப நம்ம பக்கத்து வீட்டுல எப்படி என்ன இருக்கோ அந்த மண்ணை எடுத்துக்கலாம். பட் தோட்டத்துக்கோ செடிக்கோ வந்து பாத்தீங்கன்னா செம்மண் இருந்தா கொஞ்சம் நல்லது. ஏன்னா செம்மண்ல மித்த மண்ணை கம்பேர் பண்ணும்போது நல்ல சத்துக்கள் அது அதிகமா இருக்கு, செடிக்கு தேவையான வளர்றதுக்கான சத்துக்கள் அதிகமா இருக்கு. இப்ப அந்த செம்மண் எடுத்துட்டீங்க, இல்ல உங்கள்கிட்ட வந்து ரொம்ப களிமண்ணா இருக்கு அப்படின்னா அந்த களிமண்ணையும் செம்மண்ணையும் கலந்துக்கலாம். கொஞ்சம் கலந்துட்டு நமக்கு வந்து எப்படி இருக்கும்னா மண்ணு வந்து நம்ம புட்டு சாப்பிட்றோம்ல எல்லாரும், புட்டு கேப்ப புட்டு அந்த மாதிரி சாப்பிடுவோம்ல, புட்டு மாவு எப்படி இருக்கும்? நல்லா பொல பொலன்னு தூளா அப்படி இருக்கும். கையில பிடிச்சோம்னா கொஞ்சம் பிடிக்கும், கொலக்கட்டை மாதிரி புடியும் உங்களுக்கு. கீழே விட்டோம்னா உதிரும். அந்த மாதிரி மண்ணோட தன்மை நம்ம வரணும் தொட்டியில வைக்கிறதுக்கு. அப்படி இருந்தாதான் நமக்கு வந்து வேர்கள் நல்லா கீழே போகும். அதை எப்படி கொண்டு வருது? நான் சொன்ன மாதிரி செம்மண் இருக்கு, கொஞ்சம் ஆத்து மண்ணில் இருந்தா எடுத்துக்கலாம். இல்ல பக்கத்துல வீட்டு பக்கத்துல மேல் மண் இருந்துச்சுன்னா மேல் மண்ணை கொஞ்சம் எடுத்துக்கலாம். அந்த மேல் மண்ணை எடுத்து கொஞ்சம் இது பண்ணிட்டு கோகோ பீட்டுன்னு சொல்லி தென்னை நார் கழிவுன்னு சொல்லி சணல்லாம் தயாரிக்கிறாங்களே, சணல் தயாரிச்சதுக்கு அப்புறம் இருக்கிற அந்த சின்ன சின்ன இதெல்லாம் வந்து கோகோ பீட்னு சொல்லி கம்ப்ரஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. அதை நம்ம ஒதுக்கிட்டோம்னா, இல்லை வீட்டுல தேங்காய் நார் இருக்குல்ல, தேங்காய் நார், தேங்காய் உரிச்சு தேங்காய் நார் மட்டும் இல்லை, இந்த தேங்காய் நாரை கூட சின்ன சின்னதாக கட் பண்ணி தண்ணியில் நனைச்சு கூட அதை நம்ம போட்டோம்னா மண்ணோட அது கலந்து போகும்போது வந்து லூஸ் கொடுக்கும். மண் வந்து வெயிட்டா இருக்கக்கூடாது, மண் வந்து இருக்கக்கூடாது. மண் எந்த அளவுக்கு லூஸா இருக்கோ அந்த அளவுக்கு வந்து வேர்கள் வந்து உள்ள போகும் உங்களுக்கு. அப்பதான் செடி வந்து நல்லா வளரும். இப்ப நம்ம நேரம் நின்னாதான் நம்ம அடுத்து பேச முடியும், அடுத்த வேலையை செய்ய முடியும். அதே மாதிரி செடி வந்து எந்த அளவுக்கு வேர் ஊன்றி நிக்குதோ அந்த அளவுக்கு வந்து வெளியே வந்து நல்லா வளரும், நல்லா வளர்ச்சியா இருக்கும். இப்ப எப்படி பண்ணா மண் எந்த அளவுக்கு ஒரு பங்கு மண் எடுக்கிறோம்னா அதே அளவுக்கு வந்து அந்த தென்னை நார் கோகோ பீட்டு சொல்றோம், அந்த இதையும் வச்சு கலந்துட்டோம்னா ஓரளவுக்கு வந்து நல்லா கலந்துரும். கையில வந்து ஒட்டாது. களிமண்ணா இருக்கிறது அந்த இது கலக்கும்போது ஒட்டாது. இன்னொன்று அந்த கோகோ பீட்டை வந்து என்ன பண்ணும்னா தண்ணியை வந்து ஈர்த்து வச்சுக்கும்.
தண்ணி நம்ம ஊத்துறதை ஈர்த்து வச்சுக்கும், தேவைக்கு ஏற்ற மாதிரி கொடுக்கும். இன்னொன்று வந்து லூஸ் பண்ணி கொடுக்கும் மண்ணை வந்து. இது ரெண்டு பர்பஸ் உங்களுக்கு. தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கும் வேறு. இப்போ வெறும் மண்ணில் தண்ணி ஊற்றுனோம்னா டேரெக்டாக வெயிலில் வந்து சீக்கிரமாக காஞ்சிரும். இல்லை தண்ணி ஊற்றுனோம்னா ரொம்ப இறுகி போயிருந்துச்சுன்னா உள்ளேயே போகாது, தண்ணி உள்ளே போகிறதுக்கே கஷ்டப்படும், ரொம்ப நேரம் நின்று போகும். நீங்கள் வீட்டில் செடி வச்சுருப்பீங்க, நாளைக்கு போய் தண்ணி ஊற்றுங்க. ஊற்றும் போது நீங்கள் ஊற்றுன ஒரு கப்பு தண்ணி ஊற்றுனது உடனே போகுதா கொஞ்சம் நேரமாகி போகுதான்னு பாருங்க. கொஞ்சம் நேரம் கழிச்சு உள்ளே போகுது அப்படின்னா அவ்வளோ ஹார்டாக இருக்குன்னு அர்த்தம். மண் தண்ணி போகிறது கூட இடம் கிடையாது, அந்த அளவுக்கு மண்ணோட இது வந்து ரொம்ப ஹார்டாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம செம்மண் அந்த கோகோ பீட்டெல்லாம் கலந்துட்டு உரங்கள் நம்ம சேர்க்கணும். உரங்கள் என்ன சேர்க்கலாம் அப்படின்னா, வீட்டு பக்கத்தில் எதுவும் கிடைச்சிச்சு அப்படின்னா ஆட்டு உரம், கோழி சாணம், மாட்டு சாணம் கிடைச்சிச்சு அப்படின்னா அதை நுணுக்கி பவுடர் ஃபார்ம்ல இருந்து கலந்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வெர்மி கம்போஸ்ட்ல மண்புழு உரம், மண்புழு உரத்தை வந்து கலந்துக்கலாம். அதை கலந்துக்கிட்டு உரங்களுக்கு வேற உரங்களுக்கு வேப்பம் புண்ணாக்கு, வேப்புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு அந்த மாதிரி இதையும் கலந்துக்கலாம். இது போக வந்து காஞ்ச இலதலைகள் இருக்குல்ல, பெரிய மரங்கள் இந்த வெளியே பார்த்தோம்ல, காஞ்ச இலதலைகள் கீழே ஒழுகுது, இதெல்லாம் வந்து சத்து தான். இதெல்லாம் வந்து நம்ம மண்ணோட கலக்கும் போது இதெல்லாம் மக்கக்கூடிய பொருட்கள், மக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையுமே உள்ள போடலாம். மரத்தூள், சின்ன சின்ன கட்டைகள், அது போக எதுவும் இலைதலைகள் இல்லை அப்படின்னா நம்ம கரும்பு சாறு இருக்குல்ல, கரும்பு கடையில கரும்பு சாறு குடிக்கிறோம்ல, கரும்பு சக்கை இருக்குல்ல, சக்கெல்லாம் ஃப்ரீயாக தான் கிடைக்கும். அந்த சக்கையை கூட மண்ணோட நம்ம கலந்துக்கலாம். இது எதுக்காக நம்ம கலக்கிறோம்னா லூஸா மண் வந்து இறுகாம இருக்கிறதுக்காக தான் நம்ம இதெல்லாம் கலக்கிறோம். இப்போ மண் கலவையில வந்து செம்மண், இந்த கோகோபீட்டு, மண்புழு உரம், உயிர் உரங்கள். உயிர் உரங்கள் முக்கியம். உயிர் உரங்கள் எதுக்குன்னா இந்த நுண்ணுயிர்கள் சொன்னேன்ல, நல்ல நுண்ணுயிர்கள் வந்து மக் மண்ணில் நம்ம சேர்க்கிறோம். அதுக்கு வந்து இந்த அசோஸ்பெர்லம், பாஸ்போ பாக்டீரியா, சூடோமோனாஸ் சொல்லி நல்ல உயிர் உரங்கள் இருக்கு. அந்த உயிர் உரங்கள்லாம் வந்து மண்ணுல கலக்கும் போது நமக்கு வந்து எல்லா, ஏன்னா ஒவ்வொரு இடத்துல ஒன்று எடுத்திருப்போம், மண் ஒரு இடத்துல எடுத்திருப்போம், கோகோபீட்டு, மண்புழு உரம், வேப்பம் புண்ணாக்கு எல்லாம் வரும்போது மண்ணு வந்து கலந்து வச்சுட்டு ஒரு ஒரு வாரம் வரைக்கும் இந்த மாதிரி கலந்து வச்சுட்டு ஒரு தொட்டியோ இல்லை ஒரு பிளாஸ்டிக் டப்பாவோ பெயிண்ட் வாளியோ அதில் போட்டு வச்சுட்டோம்னா ஒரு வாரம் கழிச்சு நம்ம என்ன விதை விதைக்கினாலும் விதைச்சிக்கலாம். அந்த மாதிரி.